ஓம் சாய்ராம். அன்பு குழந்தையே, என் அருட்பார்வை உனக்கு பாதுகாப்பு கவசம். அதை தாண்டி எந்த தீங்கும் உன்னை அண்டவிட மாட்டேன். இது சத்தியம். என்னை ஏற்றுக்கொண்டவர்கள் வாழ்வில் அற்புதம் நிகழ்த்துவேன். உனது நெருக்கடியான நேரங்களில் என்னை இறுக பற்றிக்கொள். நான் உனக்கு தேவையான வலிமையை தருவேன். யாரை நம்பியும் நீ இங்கே வரவில்லை. உனக்கு உணவு, வாழ்வு, அன்பு அனைத்தும் நானே தருகிறேன். அடுத்தவரின் வார்த்தைக்கு நொந்து போகாதே. அற்புதங்கள் இனி உன் வாழ்வில் நிகழ்வதற்கான காலகட்டத்தை நீ நெருங்கிவிட்டாய். அதுவரை சற்று பொறுமையாக இரு. எல்லாம் நல்லதாகவே நடக்கும். வெறுக்கும் கண்கள் வேடிக்கை பார்க்கட்டும். தனித்து நின்றாலும் தனித்துவமாய் நில். ஒரு நாள் உனக்கு உரிய நாள் வரும். அந்த நாள் இந்த நாளாக கூட இருக்கலாம். நான் இங்கே இருக்கும்போது ஏன் பயப்படுகிறாய்? சாய் சாய் என்று கூப்பிடு, நான் வருவேன். குரு பக்தி எப்படி இருக்க வேண்டும் தெரியுமா? சாயப்பா தான் நம் அன்னை, தந்தை, அனைத்தும் சாய் ரூபமே. சாய்நாதரே குலதெய்வம், சத்குரு. என்னிடம் நம்பிக்கை வைத்தவர்களை நான் கைவிடுவதில்லை. வாழ்வில் ஒரே ஒரு முறை உங்களை நீங்கள் ஷீரடி சாய்பாபாவிடம் முழு மனதுடன் முழுமையாக ஒப்படைத்து பாருங்கள். அதன் பிறகு நீங்கள் எப்போதுமே வாழ்வில் கவலைப்பட மாட்டீர்கள். ஏனெனில் சத்குருவை போல் மிக உன்னதமான குரு உலகில் வேறு யாருமே கிடையாது. அவரிடம் நட்போடு தோழமை கொள்வது என்பது மிக மிக எளிதானது. அவருக்காக நீங்கள் ஒரு பைசா கூட செலவு செய்ய வேண்டாம். தூய்மையான உங்கள் மனதை அவரிடம் ஒப்படைத்தால் போதும். ஷீரடி சாய்பாபாவை உளப்பூர்வமாக கண்கண்ட தெய்வமாக மட்டுமின்றி ஆத்மார்த்தமான குருவாகவும் ஏற்றுக்கொண்டவர்கள் மிகவும் சுலபமாக முக்தி பாதையை எட்டியுள்ளனர். ஆனால் பெரும்பாலானவர்கள் பாபாவிடம் ஏதாவது ஒருவித எதிர்பார்ப்புடன் நடந்து கொள்வார்கள். கேட்டால் பாபாவிடம் உரிமையுடன் இருப்பதாக சொல்வார்கள். அப்படி இயந்திரத்தனமாக அசட்டுத்தனமாக குருவை ஏற்கக்கூடாது. முழு மனதுடன் ஏற்க வேண்டும். பாபாவை நினைக்கும் போதெல்லாம் ஓம் சாய், ஸ்ரீ சாய், ஜெய ஜெய சாய் என்ற மூல மந்திரத்தையோ அல்லது சச்சிதானந்த சத்குரு சாய் மகராஜ் கி ஜெய் என்றோ சொல்லி பாருங்கள். குருவிடம் உங்கள் மனம் பக்குவப்பட்டு விடும்.
உன் வாழ்க்கையின் அழகை நீ ரசித்துப் பார். அதை உணரத் தொடங்கு. அதில் இருக்கும் ரம்மியம் உணரும் வர்ணங்கள் கண்டு மகிழ்வாய். ஓவியம் என்பது நாம் பார்க்கும் கண்ணோட்டத்தில்தான் உள்ளது. வானத்தில் மேகங்களின் கூட்டணிகளை சேர்த்துப் பார். ஒரு ஓவியத்தின் உருவம் உன் கண் முன்னர் வந்து நிற்கும். எதையும் நாம் எடுக்கும் நினைப்பில்தான் உள்ளது. வாழ்க்கையின் சித்திரமாய் உன் நினைவுகள் இருக்க வேண்டும். என் பிள்ளைக்கு என்ற ஆசை உன் சாயப்பாக்கு இருக்காமல் எப்படி இருக்கும்? நான் ஒரு ஓவியர். உன் சாயப்பாதான் ஓவியம் என்று ரசி. உன் வாழ்க்கையில் எத்தனை மைல்கள் கடக்க நேர்ந்தாலும் உன்னால் முடியும். ஏனென்றால் காற்றாய், தண்ணீராய், நெருப்பாய், நிலமாய், ஆகாயமாய் நான் உன்னை சூழ்ந்து உன் இதயத்தின் துடிப்பாய் சுவாசமாய் உன்னை சுற்றி நான் வாழ்கிறேன். என் பிள்ளையான நீ நான் தீட்டுகின்ற ஓவியம். நீ நிச்சயம் பிரகாசிப்பாய். உன்னுடன் நான் எப்போதும் வாழ்கிறேன், வாழ்வேன். உன் அம்மாவாக அப்பாவாக எப்போதும் என் நெஞ்சின் கருவறை அரவணைப்பில் என் அருளும் ஆசியுடன் நீ ஜெயமாக வளர்ந்து வாழ்வாய். உங்கள் உச்சி முதல் உள்ளங்கால் வரை கவசமாய் நான் இருக்கிறேன். உங்கள் தொழில் எதுவானாலும் உங்கள் வேலையை என்னுடையதாக மாற்றிவிடுகிறேன். பார்வையும் பார்க்கப்படும் பொருளும் நானாக இருக்கிறேன். இவ்வளவாக நான் உழைத்து கொண்டிருப்பதால் பயம் ஏன்? பயமற்று இருங்கள். ஏக்கம் ஏன்? எனக்காக ஏங்குங்கள். பரபரப்பு ஏன்? என் மீதே மிக்க ஆவல் கொள்ளுங்கள். கவலை ஏன்? எனக்காகவே கவலைப்படுங்கள். பரஸ்பர அனுராகத்திலேயே நான் இருக்கிறேன். ஆத்மார்த்த அன்பு எங்குண்டோ அங்கு நான் இருக்கிறேன். விசாலமான சிருஷ்டியில் நம்பிக்கையை உதவியாக கொண்டு என்னுள் பிரவேசியுங்கள். என்னையே சார்ந்து எப்போதும் இருப்பாயாக. வீணான எண்ணங்களில் மனதை அலைபாய விட வேண்டாம். வேதனையை நேரிடையாக அனுபவிக்காமல் ஊழ்வினையை கடக்க இயலாது. வாஸ்தவமே. சுக துக்கங்களின் காரணம் கர்மாதான். ஆகையால் உமக்கு நேருவதை தைரியமாக தாங்கிக் கொள்ளும் அந்த சக்தியையும் நானே உனக்கு அளிப்பேன். என்னை பூரணமாக சரணடைந்து உமது எண்ணம் எப்போதும் என்னை பற்றியே இருக்கட்டும். பிறகு நான் என்ன செய்வேன் என்பதை நீர் பார்ப்பீர். யார் உனக்கு துன்பத்தை கொடுத்தாரோ அவர் இன்றைக்கு நிச்சயம் நன்றாக இருப்பதை போன்ற தோற்றம் உனக்கு தெரியும். கெட்டதை செய்கிற அனைவரும் நன்றாக இருக்கிறார்கள். நல்லதையே செய்கிற நான் கஷ்டப்படுகிறேனே என எரிச்சலோ கவலையோ படாதே. அவர்கள் காலையில் பூத்து மாலையில் வாடும் பூவை போன்றவர்கள். இப்போது உள்ள மேன்மையில் இருந்து விரைந்து கீழே தள்ளப்படுவார்கள்.
என் குழந்தை, நீயோ விருட்சத்தை போன்றவர். நீ ஆழ வேரூன்றி நிற்பாய். அநேகம் பேர் உன்னை ஏமாற்ற வந்தாலும் அயர்ந்து போகாதே. எத்தனை இழப்புகள் வந்தாலும் சோர்ந்து போகாதே. நான் ஆழமாக வேர் விட்டிருக்கும் விருட்சம் என்று சொல்லிக்கொள். நீ மலர்களை மட்டுமல்ல, கனிகளையும் தருவாய். அதன் மூலம் வருகிற நன்மை பலருக்கும் பயனாக இருக்கும். நான் இன்று கஷ்டப்படுவதைப் போலத்தான் நம் எதிரில் நிற்பவரும் ஒரு நாள் துன்பத்தை அனுபவிக்கப் போகிறார் என்பது உனக்கு தெரிந்துவிட்டால் நீ நிச்சயமாக அவர்கள் மீது கோபப்பட மாட்டாய். அவர்களுக்காக நிச்சயம் பரிதாபப்படுவாய். இன்று நான், நாளை நீ என்று சொல்லிக் கொள்வாய். உனக்கு தவறு இழைத்தவரை பார்க்கும்போது இவரும் தண்டனைக்கு தயாராகிறார் என்பதை தெளிவாக தெரிந்து அவருக்காக பரிதாபப்படு. இப்படி செய்யும் போது எத்தகைய சூழ்நிலையிலும் நீ பாதிக்கப்பட மாட்டாய். ஏனெனில் அப்போது உன் மனதை படிக்கிற நான் நிச்சயம் வெகுமதிகளை அள்ளித் தருவேன். பாபாவின் நெருங்கிய பக்தர்களில் ஒருவர் நானா சாஹேப் சாந்தோர்கர். நானாவின் அறிவுறுத்தலால் நானாவின் மனைவி தொடர்ந்து சாயி நாம ஜெபம் செய்து வந்தார். ஒருமுறை அவர் பாபாவின் அருகில் அமர்ந்து கொண்டிருந்தார். அப்பொழுது பாபா, ஓ பாயி, நீ தொடர்ந்து கோதுமையை அரைத்து கொண்டிருக்கிறாய், ஆனால் அதற்கு பலனேதுமில்லை என்றார். பாபா இங்கே குறிப்பிட்டது இயந்திரத்தனமாக நாம ஜெபம் செய்வதை பற்றியே. சாயி நாம ஜெபம் செய்யும் பொழுது மிகவும் நம்பிக்கையுடனும் அடிமனத்தின் ஆழத்தில் இருந்து மிகுந்த அன்புடனும் ஸ்மரணை செய்ய வேண்டும். இயந்திரத்தனமாக செய்யப்படும் நாம ஜெபத்திற்கு பலன் குறைவாகவே இருக்கும். எனது நாமத்தை பக்தியுடனும் நம்பிக்கையுடனும் சொல்பவர்களின் எல்லா விருப்பங்களையும் நான் நிறைவேற்றுவேன். நிரந்தரமாக செய்யப்படும் என் நாம ஜெபம் உங்களை என்னிடம் சேர்க்கிறது. என் வார்த்தைகளின் மீது நம்பிக்கை வை. நம்பிக்கை, பொறுமை. ஜெய் சாய்ராம்.